கல்லூரி மாணவியை கட்டாயப்படுத்தி தன்னோட பெற்றோரை கொன்னுடுவேன்னு மிரட்டி வலுக்கட்டாயமா திருமணம் பண்ணுனது எல்லாம் தெய்வ செயலுங்க. தன்னுடைய மனைவியாக்கிக்கிட்ட இந்த மாணவிய அடிச்சு கண்ட இடத்துல கடிச்சு துன்புறுத்தினது என்னங்க பண்றது? தெய்வ செயல் தானுங்க காரணம். தன்னுடைய இந்த மனைவிய திமுகவினுடைய முக்கிய பிரமுகருக்கு இணங்கி போக சொன்னது என்னங்க பண்றது? தெய்வ செயல் தானுங்க காரணம். டார்ச்சர் தாங்க முடியாம மனைவி தற்கொலைக்கு முயன்றது என்னங்க? அதுவும் தெய்வ செயல் தானுங்க காரணம். புகார் கொடுக்க போன காவல்துறை புகாரை வாங்க மறுக்கிறது, இதுக்கும் தெய்வ செயல் தானுங்க காரணம். இந்த பெண்ணை போலவே இன்னும் 15 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களாமே, அதுக்கும் தெய்வ செயல் தானுங்க காரணம். என்னையாது எதை இடத்துல தெய்வ செயல் காரணம் தெய்வ செயல் காரணங்கிறீங்க? அப்படி இவங்க அந்த தெய்வத்துக்கு என்னையா தப்பு பண்ணிட்டாங்க, அப்படி என்னையா தெய்வ குத்தம் பண்ணிக்கிட்டாங்க அப்படியா கேக்குறீங்க? இது நாம கும்பிடுற தெய்வம் இல்லைங்க, இது அரக்கோணம் பகுதியை சேர்ந்த திமுகவினுடைய ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் தெய்வ செயல் அந்த நபர் தான் காரணம்ங்க. ஓ, இது தெய்வ செயல்ங்கிற திமுக காரன் தான் காரணமா? ஆமாங்க, அந்த திமுக காரன் தான் காரணம். ஆமா, என்னது, போன மாசம் திமுகவினுடைய அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்தாங்களே, தெய்வங்கள் எல்லாம் சிரித்து மகிழக்கூடிய ஆட்சி இங்க நடக்குது அப்படின்னு. ஒருவேளை இந்த மாதிரியான தெய்வங்கள் எல்லாம் சிரித்து மகிழக்கூடிய ஆட்சி தான் இங்க நடக்குதோ, அதைத்தான் ஒருவேளை அமைச்சர் சொல்லியிருப்பாரோ? என்ன கொடுமை பாருங்க இங்க நடக்குது தமிழ்நாட்டுல. ஏதோ பாலாறும் தேனாரும் ஓடுற மாதிரி இந்த முதலமைச்சர் திமுக இவங்க எல்லாம் நடத்துற நாடகம் பாருங்க எப்படின்னு. தினந்தோறும் பெண்களுக்கு அநீதி இழைக்கப்படுது. யார் அந்த சார், அதுக்கே உங்க விட தெரியல. இன்றைக்கு பாருங்க, யார் அந்த திமுக முக்கிய பிரமுகர் அப்படி கேட்க வேண்டிய சூழல் வருது. ஆனா இந்த நேரத்திலும் கூட கொஞ்சம் கூட சளைக்காம நம்மளுடைய முதலமைச்சர் என்னங்கிறாரு, பொள்ளாச்சி பாலியல் வழக்குல நீதி நிலைநாட்டப்பட்டுருச்சு, அதுக்கு காரணம் நாங்க தான் மாறு தட்டிக்கிறாரு. உங்க ஆட்சியோட லட்சணத்தை முதல்ல பாருங்க. போன ஆட்சியில அது நடந்தது, போன ஆட்சியிலேயே சிபிஐக்கு உத்தரவிடப்பட்டு சிபிஐ விசாரணை நடத்தது, கோர்ட் வந்துட்டு தீர்ப்பு சொல்லுது. அதுக்கு இதுக்கு கொஞ்சம் கூட உங்களுக்கு சம்பந்தமே இல்லை. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, அதுக்கு நாங்க தான் காரணங்கிறீங்க. அப்போ உங்க ஆட்சியில இங்க நடக்கிற இந்த தெய்வ செயலுக்கெல்லாம் காரணம் யார்? நீங்களா? அதை நீங்க ஒத்துக்குவீங்களா? இந்த ஆட்சியில புகார் கொடுக்க போனா உடனே அவமரியாதை பண்றது. இவங்க பல முறை காவல்துறை அணுகி இருக்கிறாங்க இந்த பொண்ணு, மாணவியான இந்த பொண்ணு. ஆனா காவல்துறை கண்டுகொள்ளவே இல்லை. அது பொறுக்க முடியாம தற்கொலைக்கு முயற்சிக்கிறாங்க. உள்ளூர் ஸ்டேஷனுடைய நிலைமை என்னவா இருக்குது பாருங்க. புகார் கொடுக்க வந்தவங்களுக்கு அவமரியாதை செய்யறது, அடித்து விரட்டுறது இப்ப மட்டும் இல்லைங்க.
கடந்த ஜனவரியில என்னாச்சு, சென்னையில அசோக் நகர்ல ஒரு சிறுமியை வந்து ஒரு காமுகன் வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறான். அதை போய் அவங்க பெற்றோர்கள் புகாரா தெரிவிக்க போனா அங்க இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர், அதுவும் பெண் அதிகாரி, அவங்க வந்துட்டு இவங்களை தாக்குறாங்க, பெற்றோர்களை தாக்குறாங்க. இந்த கேஸ் வந்துட்டு கோர்ட்டு தானா முன் வந்து எடுக்கிறாங்க, எடுத்து விசாரணை பண்றாங்க, சிபிஐக்கு பரிந்துரை பண்றாங்க ஹைகோர்ட்டு. அதை வந்துட்டு தடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த அரசு போகுது, சிபிஐ விசாரணை எல்லாம் கூடாது. சரி அப்படின்னு சிபிஐ விசாரணை ஒரு குழுவை அமைக்க சொல்லுது. எந்த மாதிரியான குழுவை அமைக்க சொல்லுது? உயர் அதிகாரிகளை நியமிக்க சொல்லுது. அந்த அதிகாரிகள் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா இருக்கக்கூடாதுன்றது சொல்லுது. அப்போ தமிழ்நாட்டுல எவ்வளவு ஒரு இன்ஃபுளுயன்ஸ் இந்த அரசாங்கம் செலுத்துது, ஒரு தவறான விஷயத்துக்காக இந்த அரசாங்கம் எவ்வளவு தூரம் மெனக்கெட்டு சப்போர்ட் பண்ணுதுங்கிறத சுப்ரீம் கோர்ட்டே தெரிஞ்சிருக்குது. இப்படி ஒரு மோசமான சூழல்ல tamilnadu இருக்குங்கிறதா நிதர்சனம். இன்றைக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள், தெய்வ செயல், பேர் பாருங்க தெய்வ செயல், பண்றதெல்லாம் அராஜக செயல், ஆனா பேர் மட்டும் தெய்வ செயல். இப்படிதான் சொல்லுவாங்க பழமொழி. நரவல் திங்கிற நாய்க்கு பேரு நவரத்னமா, அந்த மாதிரிதான் இருக்கு. அரசு இனியும் தாமதிக்காம உங்க கட்சியில் இருக்கக்கூடியவங்க தப்பு பண்ணா தண்டனை கொடுக்கறதுக்கு, தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு முதல்ல முயற்சி பண்ணுங்க. அப்பதான் தமிழ்நாட்டுல பெண்கள் பாதுகாப்பா வெளியே உலாவ முடியும்.